கேரளாவில் வந்து தேசிய நெடுஞ்சாலை வந்து 6 வழிச்சாலை, 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலைலாம் ஏன் இல்லை அப்படின்னு அண்ணன் வந்து முக்குறாரு. அதுக்கு ஒரு உருட்டு வர உருட்டுவார். என்னென்ன வழக்கமாக உருட்டுறது தான். அங்கே பெத்தவனே அப்பனா இருக்கான்னு உருட்டுறது. அதை வந்து தம்பிங்க எடுத்து ரீல்ஸ் போடுறது, புரட்சிகர ரீல்ஸ் போடுறது, புரட்சிகர மியூசிக் போட்டு ரீல்ஸ் போடுறது. ஏன் இல்லை, பக்கத்து ஸ்டேட்டு தான்டா, போய் பாருங்களாடா தம்பிங்களா. அண்ணன் சொல்கிற ஓலா கதை இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்கீங்க? பக்கத்து ஸ்டேட்டு தான், போய் பாருங்கள். Anna அதுக்கு ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. என்ன Anna வந்து இவங்க அண்ணனோட அண்ணன் வந்து ஒருத்தர் போயிட்டு பேசினாராம் பினராயி விஜயன்ட்ட. அண்ணாச்சி ஏன் நீங்கள் 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலைலாம் போட மாட்டீங்க அண்ணாச்சி அப்படின்னு அண்ணனோட அண்ணன் போய் கேட்டாராம். அதுக்கு வந்து அவர் சொன்னாராம் வந்து, அதை மலையாளத்தையே சொல்லி காட்டுறாப்புல அண்ணன் வந்து, ஏய் அது வந்து காட்டழிக்கும், மலையழிக்கும், வயலை அழிக்கும், அப்புறம் வந்து டோல்கேட்டு போடும், அது ஏண்டா அப்படின்னு சொன்னாராம். கேரளாவில் வந்து 4 வழிச்சாலை கிடையாது, அண்ணன் சொல்கிற ஓலா கதையில் மட்டும்தான் கிடையாது. ஆனால் கேரளாவில் நிறைய இடத்துல 4 வழிச்சாலை இருக்குது, ஓகேங்களா. அப்புறம் வந்து 6 வழிச்சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. 678 கிலோமீட்டர் 6 வழிச்சாலை போகிறாங்க, தேசிய நெடுஞ்சாலை போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க, ஓகேங்களா. அப்புறம் இன்னொன்று என்ன, டோல்கேட்டு நிறையா இருக்குது. அண்ணன் சொல்கிற ஓலா கதையில் டோல்கேட்டு வைக்குண்டா, அப்புறம் மலையை அழிக்குண்டா, அப்புறம் வயலை அழிக்குண்டா, அதுக்கு ஏன்டா நான் கொண்டு வரணும் அப்படின்னு பினராயி விஜயன் சொன்னதா, அதாவது சீமானோட அண்ணன்ட்ட சொன்னதாக சொல்கிறாரு. எந்த அண்ணன்னு தெரியல, சொல்கிறாரு Seeman அண்ணன். அப்புறம் அண்ணன்ட்ட ஒரு பழக்கம் இருக்குது, என்ன தெரியுங்களா? அதாவது கீழே அப்படி பார்க்குறது, பேசிக்கிட்டு இருக்கப்பயே, அப்புறம் வந்து மூக்க நோண்டுறது. இது ரெண்டும் எதுக்கு தெரியுங்களா? அடிச்சு விட போகிறாருன்னு அர்த்தம். கதையை அடிச்சு விட்ருவாப்புல. அதுக்கப்புறம் மூக்கம் நோண்டிட்டாப்புல, இல்லை கீழே சைடில் பார்த்துட்டாப்புலன்னு வச்சுக்கலாம், கொஞ்சம் நாயே கதையை கன்ஃபார்மாக அடிச்சு விட்ருவாப்புல, மாற்று கருத்தே கிடையாது. அந்த மாதிரி இது ஒரு அடிச்சு விட்றது தான் அந்த கதை. கேரளாவில் 4 வழிச்சாலை கிடையாது, டோல்கேட்டு கிடையாது, பாலாறும் தேனாரும் ஓடுது. சொல்லட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. Communist ஆட்சி நல்ல ஆட்சி தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீ ஏன் இருக்கிறத இல்லைங்கிற, இல்லாததை இருக்குங்கிற, ஏன் இந்த பித்தலாட்ட வேலை உனக்கு? ஏன்னா என்னன்னா நீ பேசுகிற? உனக்கு திராவிட அரசு மேலே குறை சொல்லணும் பார்த்துக்க, ஓகேங்களா. அதாவது குறிப்பாக திமுக மேலே குறை சொல்லணும். நீ அதுக்கு எப்படி வேணாலும் அரைப்ப, மாவை அரைச்சி ஓட்டுவ நீ. அது தம்பிங்க வந்து உண்மையா பொய்யா ஓலா கதையா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவும் வாய்ப்பு இல்லைங்க தமிழ்நாட்டில். இப்போ அப்படி தான் போய்கிட்டு இருக்கு நிலவரம். நடத்து நீ பார்த்துப்போம், உன் வாழ்க்கை தான் ராஜ வாழ்க்கை. நீ சொல்கிற பொய்யெல்லாம் அங்கே உண்மை தான்.